தமிழ்நாட்டு அரசியல்வாதி இல்லை அது பிஜேபி ஆகட்டும் இல்லை இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நடிகர் விஜய் ஆகட்டும் யாராவது ஒருத்தர் மேடம் நான் ஆட்சிக்கு வந்தால் சிங்கப்பூரப்புறம் மேம்படுத்தவும் சொல்லுவான் நான் ஆட்சிக்கு வந்துட்டான் அமெரிக்காவை பூரம் மேம்படுத்தும்பான் எந்த அரசியல்வாதியும் தமிழ்நாட்டு மேடங்களில் அமெரிக்காவை ஒப்பிடுவான் லண்டன்ல ஒப்பிடுவான் சிங்கப்பூரம் ஒப்பிடுவான் யாராவது ஒருத்தன் யாராவது ஒருத்தன் ஒத்த ஓட்டு அண்ணாமலையாகட்டும் கஜ்ராஜ் கஜராஜ் ஆகட்டும் தற்கொலை விஜய் ஆகட்டும் யாராவது ஒருத்தன் விமான பாருமையா நடிகர் இந்திய படி இந்த போல என்ன போல சாதாரண சாமானியன் விஜய் ரெண்டா இருநூறு கோடி ரூபா இருநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாருனா தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டாராக நடிகர் விஜய் இருக்கிறாருன்னா இது மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டாரு தமிழ்நாட்டுக்கு விஜய் போல் பக்கத்துல பவன் கல்யாணம் ஒருத்தருக்காரு மூரையை மட்டும் போய் மூடிட்டு அடகு வச்சுட்டு கொஞ்ச நாள் காவிச்சாயிருக்க பவன் கல்யாணம் சாதாரண பவன் கல்யாணம் உச்சபட்ச நடிகர் தெலுங்கு தெலுங்கு சினிமாவுடைய உச்சபட்ச நடிகர் பக்கத்துல கர்நாடகாவில் ராஜ்குமார் உச்சபட்ச நடிகர் பக்கத்துல கேரளாவில் மும்புட்டியும் மோகன்லாலும் உச்சபட்ச நடிகர் தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் யார் என்றால் பெருமளவு நடிகர் ரஜினிகாந்தை நாம் சொல்லுவோம் தமிழ்நாட்டுக்கு ஒரு நடிகர் இருக்கிறார் கேரளாவுக்கு ஒரு நடிகர் இருக்கிறார் ஆந்திராவுக்கு ஒரு நடிகர் இருக்கிறார் அன்பு கொண்ட பிள்ளைகளே நீங்கள் யாராவது உத்தரப்பிரதேசக்கு ஒரு நடிகர் கேட்டீங்களா பீகாருக்கு ஒரு நடிகர் காணா மத்திய பிரதேசக்கு ஒரு நடிகர் காணா ராஜஸ்தானுக்கு ஒரு நடிகர் காணா பஞ்சாப்க்கு ஒரு நடிகர் காணா ஜார்க்கண்டுக்கு ஒரு நடிகர் காணா இந்த ஜார்க்கண்டுக்கும் யூபிக்கு பீகாருக்கும் மத்திய பிரதேசக்கும் ஒரிசாவுக்கும் ஒரே ஒரு அபிஷேக் பச்சான் ஒரே ஒரு அமிதாப் பச்சான் ஒரே ஒரு சாருக்கான் எல்லாம் மும்பை எடுப்பான் எல்லா சினிமாவும் இந்தியில் எடுப்பான் மராட்டிய சினிமா இல்ல ராஜஸ்தான் சினிமா இல்ல ஒரியால சினிமா இல்ல வங்கத்துல சினிமா இல்ல எல்லாம் பாலிவுட் எல்லாம் முன்பைக்கு வா ஏன்னா ஹிந்தி பிரைட் ஆனா நம்ம ஊர்ல தெலுங்குக்கு ஒரு சினிமா தமிழுக்கு ஒரு சினிமா கன்னடத்துக்கு ஒரு சினிமா ஏன் தெரியுமா பேராசான் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா என்கிற பெருமகன் தமிழ் சினிமாவை கட்டி எழுப்பினார் அவர்கள் போட்ட பாதையில வந்து விட்டுக்கிட்டு ஒருவேளை உத்தரப்பிரதேச விஜய் பிறந்திருந்தா உங்க ஊருக்கு பாணிபுரிக்க வந்திருப்பார் உங்க ஊருக்கு சொத்து விக்க வந்துருப்பாரு அண்ணா நாங்க சந்திரசேரன் மகன் இல்லைன்னா நான் அப்சா சாதாரண அண்ணா நல்லா ஹிந்தி பேசுவேன்னு என் ஊர் ராமநாதத்துக்கு சிவகங்கைக்கு என்ன வந்திருப்பாரு பானிபுரிக்கு வந்திருப்பாரு நீங்க உச்சபட்சம் நடிகரா வந்திருக்க மாட்டாரு தமிழ் நடிகர் வந்தான் ஏறிய மரத்திலிருந்து எச்சு தன் மேலையே துப்பிக் கொள்ளட்டும் இந்தியா என்றால் ஏதோ இந்தி பேசுவதற்கு மட்டும் சொந்தமான நாடு அந்த இந்தியை நீங்கள் படியுங்கள் அந்த இந்தியை பேசுங்கள் என்று வலிய அவன் நம்மை துணிக்கிறான் கட்டாயம் என்று துரித்தால் எங்கள் மீது எந்த கட்டாயத்தையும் நீங்க துரிக்க முடியாது அது முத்து மோதி நெஞ்ச முழுத்தி எதிர்த்து நிற்போம் என்று சொல்லி தமிழ்நாட்டு தெருக்களில் இந்திய எதிர்ப்பு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் அத்தா அம்மா தங்கச்சி யாருக்காவது என் பிள்ளைய நல்லா ஹிந்தி படிக்க வச்சு எப்படியாவது விவாருக்கு அனுப்பணும் யூபிக்கு அனுப்பணும் ஆசை இருக்கா ஆனா யூபிலயே விவார்லயி பிறந்து ஒளந்து என்ன விட நல்லா ஹிந்தி பேசுகிற மரியாதைக்குரிய ஆடு அண்ணாமரை விட நல்லா ஹிந்தி பேசுகிற ஹச்ராஜா என்ற மனிதரை விட நல்லா ஹிந்தி பேசுகிற ஏன் இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ நடிகை நடிகைகளை விட நல்லா ஹிந்தி பேசுவோம்னா எந்த ஊருக்கு வந்துட்டா நம்ம ஊர் தமிழ்நாட்டுக்கு பொழைக்க வந்துட்டானா இல்லையா அப்ப தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற எந்த இந்திய சகோதரர்கள் ஹிந்தி பேசுகிற சகோதரர்கள் யாரு தமிழ் இலக்கண இலக்கியம் தெரிஞ்சு வல்ல உடல் மொழியில் ஒரு உழைப்பை நம்பி வருகிறான் நான் வேலை கொடுக்கிறேன் தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் ஒருபோதும் வைத்து பிறப்பிற்கு பீகாருக்கோ யூபிக்கோ வந்த வரலாறும் இல்லை வரப்போவதும் இல்லை காய்ச்ச வந்தா போய் பாராசிட்டிமால வாங்கி தெருத்தருவா போ மக்கள் மருத்துவமனைக்கு நம்ம சொல்றான் அவன் மாட்டு மூத்தத்தை குடி சாணிய பூசணும் சொல்றான் இந்தியாவுடைய அடையாளங்களாக இந்தி மட்டுமே இருக்க வேண்டும் என்று இந்த நாட்டுடைய பிரதமர் குரு நரேந்திர மோடி அவர்கள் தன் அரசியலுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறார் இந்தியா என்றால் ஏதோ இந்தி பேசுவதற்கு மட்டும் சுத்தமான நாடு இந்தியா என்றால் இந்தி பேசுவது மட்டும்தான் முதல் தர குடிமகன் இந்தியா என்றால் இந்தி பேசுவது மட்டுமே நிரம்பி வாழ்கிற ஊர் என்று இந்த நாட்டின் பிரதமர் அறிவிக்கிற போது தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட தெலுங்கர்கள் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட கன்னடர்கள் மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட மலையாளிகள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாங்கள் நாங்கள் இந்தியாவின் இரண்டாம் தர குடிமக்கள் அல்ல இந்தியாவுடைய பூர்வ குடிமக்கள் என்று செவிட்டில் அடைத்தால் போர் மோடிக்கு சொல்ல வேண்டிய இந்தியா என்றால் ஏதோ இந்தி பேசுகிறது மட்டும் சொந்தமான நாடு அந்த இந்தியை நீங்கள் படியுங்கள் அந்த இந்தியை பேசுங்கள் என்று நம்ம திருக்கிறான் அப்போதுதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னார் ஹிந்தி தேவை என்றால் எல்லோரும் படித்துக் கொள்வார்கள் இந்தி கட்டாயம் என்று பிரித்தால் எங்கள் மீது எந்த கட்டாயத்தையும் நீங்க பிரிக்க முடியாது அது முத்தி மோதி நெஞ்ச நிமித்தி எதிர்த்து நிற்போம் என்று சொல்லிதான் தமிழ்நாட்டு தெருக்களில் இந்தி எதிர்ப்பு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்தியாவில் பல்வேறு முடிவுகள் இருக்கிறது மரியாதைக்குரிய அண்ணன் அமைச்சர் அவர்கள் பேசுகிற போது தமிழ் எங்களுடைய மூத்த மொழி மாண்டல் மாண்டல் பிறந்த மொழி தமிழ் தொடக்க காலம் தமிழ் உலகத்தில் இருக்கிற தமிழர்கள் எல்லாம் பெரும்போது இருக்கும் வரலாற்று பதவிகளை சொன்னார் ஆம் எங்கள் மொழி மீது எங்களுக்கு உரிமை உண்டு எங்கள் மொழி மீது எங்களுக்கு காதல் உண்டு எங்கள் மொழி மூத்த மொழி என்பதை செருக்கும் பெருமொழி எங்களுக்கு உண்டு நாங்கள் மூத்த மொழி என்பதற்காக எங்கள் மொழி உயர்வீச்ச மொழி என்பதற்காக எங்கள் மொழிதான் புரிய முடியும் நாங்கள் இந்தியை எதிர்க்கவில்லை அதற்கு மாறாக இந்தி என்றால் இந்தியாவின் அடையாளம் என்று சொல்கிற போதுதான் இந்தி இந்தியாவின் அடையாளம் இல்லை இந்தியாவில் காஷ்மீர் என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் காஷ்மீர் பேசுகிறான் இமாச்சல பிரதேசம் என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் பஹாயி என்கிற முடிவை பேசுகிறான் ஜார்க்கண்ட் என்கிற மாநிலம் இருக்கிறது பேசுகிறான் பீகார் என்கிற மாநிலம் இருக்கிறது அவதியும் போது வைத்தனையும் உத்தரப்பிரதேசம் இருக்கிறது உருதுவையும் இந்துஸ்தானுடைய பழைய மொழியும் கனோஜையும் சாந்தியும் பேசுகிறான் ராஜஸ்தான் என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் மார்வாரி என்கிற மொழியை பேசுகிறான் குஜராத் என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் குஜராத்தி என்கிற மொழியை பேசுகிறான் மகாராஷ்டிரா என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் மராட்டி என்கிற மொழியை பேசுகிறான் மேற்கு வங்கம் என்ற மாநிலம் இருக்கிறது அவன் உயர்நிலை சமூகத்தோடு தொடர்பு இருக்கிற இலக்க இலக்கியங்களை கொண்ட வங்கம் என்ற பேசுகிறான் அசாம் என்கிற மாநிலம் இருக்கிறது அவன் அசாமி என்கிற மொழியை பேசுகிறான் நாகாலாந்து என்கிற மாநிலம் இருக்கிறது அங்கு நாகா என்கிற மொழி பேசப்படுகிறது திரிபுரா என்கிற மாநிலம் இருக்கிறது அங்கு திரிபுரி என்கிற மொழி பேசப்படுகிறது ஆந்திரா தெலுங்கானா என்ற மாநிலம் இருக்கிறது அங்கு சுந்தர தெலுங்கு பேசப்படுகிறது பக்கத்தில் கர்நாடகா என்கிற மாநிலம் இருக்கிறது அங்கு கன்னடம் பேசப்படுகிறது இன் பக்கத்தில் கூடிய கேரளா என்கிற மாநிலத்தில் மலையாளம் பேசப்படுகிறது நம் தமிழ்நாட்டில் செம்மொழியான தமிழ் பேசப்படுகிறது இத்தனை மொழிகள் இருக்கிற போது இந்தியாவின் அடையாளமாக இந்தியை திணிக்கிற போது நாங்கள் சொன்னோம் பெரும்பான்மை மொழி என்பதற்காக நீங்கள் இந்தியை திணிக்காதீர்கள் அவன் சொல்லான் நீங்கள் இந்தி படித்தா நல்லது தானே இந்தி படிச்சா எல்லாரும் உயர்லாம் தானே இங்க இத்தனை தம்பி எடுக்குங்கல்ல ஏ தம்பி பிஸ்கட் சாப்பிட தம்பி இத்தனை பேர் இருக்கமில்ல நமக்கு கனவு இருக்கல உன்னதான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு டாக்டர் முடிச்சுட்டு இன்ஜினியர் அமெரிக்காவுக்கு அனுப்பலாம் லண்டனுக்கு அனுப்பலாம் சிங்கப்பூருக்கு அனுப்பலாம் போலாம் போகலாம் ஒரு ஆசை இருக்குல்ல உங்க யாருக்காவது இந்த கூட்டத்தில் இருக்க யாருக்காவது பின்னாடி இருக்காத்தா அம்மா தங்கச்சி யாருக்காவது என் பிள்ளைய நல்லா ஹிந்தி படிக்க வச்சு எப்படியாவது அனுப்பணும் யூபிக்கு அனுப்பணும் ஆசை இருக்கா நமக்கு ஆசை இருக்கா நடுராத்திரி நாயன் சுடுகாட்டுக்கு போனா யோசிப்போம் தமிழ்நாட்டில் பிறந்த எந்த தமிழருக்கும் எங்களுக்கு அமெரிக்கா ஆசை இருக்கிறது லண்டன் கனவு இருக்கிறது ஏன் துபாய் கனவு இருக்கிறது சிங்கப்பூர் கனவு இருக்கிறது ஆனால் எங்களுக்கு ஒரு போதும் பீகாருக்கோ யூபிக்கோ நான் போய் பிழைக்க வேண்டிய நிலை இல்லை ஆனா யூபிலேயே பீகார்லயே பிறந்து வளர்ந்த என்னை விட நல்லா ஹிந்தி பேசுகிற மரியாதைக்குரிய ஆடு அண்ணாமலையை விட நல்லா ஹிந்தி பேசுகிற கச்சிராஜா என்ற மனிதரை விட நல்லா ஹிந்தி பேசுகிற ஏன் இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ நடிகை நடிகைகளை விட நல்லா ஹிந்தி பேசுவோம்னா எந்த ஊருக்கு வந்துட்டா நம்ம ஊர் தமிழ்நாட்டுக்கு புடைக்க வந்துட்டானா இல்லையா புடைக்க வந்துட்டானா இல்லையா வந்திருக்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க யாத்தையும் இந்த கடைகள்லயோ திருட பாணிப்பொருள் விற்கிறவன்ட்ட சொற்று விற்கிறவன்ட்ட ஐஸ் விற்கிறவன்ட்ட நம்மளோட சேர்ந்து சக தோழ நாட்கள் யாத்தையாவது இந்திக்காரண்ட போய் நீ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டீங்க உனக்கு தமிழ் தெரியுமா தமிழில் திருக்கோள் தெரியுமா ஆர்த்தி சுடி தெரியுமா தமிழில் தேமா இனிமா வாய்ப்பாடு தெரியுமா இலக்கண இலக்கிய தெரியுமான்னு என்னைக்காவது கேட்போமா தம்பி உனக்கு டீ ஆச தெரியுமா டீ போடுறது கேட்பான் அண்ணன் டீ ஆசை தெரியுமா தம்பி உனக்கு தெருக்கூட்ட தெரியுமா நம்ம வருஷம் தெருக்கூட்டுவான் தம்பி நான் சாப்பிட்ட எச்சியல் எடுப்பியா என் வருஷம் எடுப்பான் அவனுக்கு வேலை செய்ய தெரியுமா தான் கேட்பேன் முடியே உனக்கு திருக்குறள் தெரியுமா தேவாசிரியம் தெரியுமா உனக்கு திருப்பாவை தெரியுமா தெரியுமா இலக்கல இலக்கியமா தெரியுமான்னு தமிழ் இலக்கல இலக்கியத்தை கேட்க மாட்டான் வருகிறவனுக்கு சம்பளம் கேட்பான் அவன் நூறு ரூபாய் கொடுத்தா வேலை செய்வான் எங்காளு ஐஸ்கிரீம் கூச்சப்படுவான் இந்த சாதிக்கார பண்ணலாம யோசிப்பான் அவன் வெள்ளையா முடு முழுன்னு அண்ணா நூறு ரூபா கொடுத்தா போதனா நல்லா வேலை செய்யலான்தான் கேட்பான் அப்ப தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற எந்த இந்திய சகோதரர்கள் இந்திய பேசுகிற சகோதரர் யாரு தமிழ் இலக்கண இலக்கியம் தெரிஞ்சு வரல உடல் மொழியில் ஒரு உழைப்பை நம்பி வருகிறா நான் வேலை கொடுக்கிறோம் ஒருவேளை என் பிள்ளைகள் ஒருவேளை என் பிள்ளைகள் திராவிட இயக்கமும் தந்தை பெரியாரும் பிறகு அண்ணாவும் முத்தமிழர் கலைஞரும் போட்ட விதை முத்துவேல் கருணாதிசாலும் எங்கள் அன்பு முதலமைச்சர் ஆளுகள் இந்த மாநிலத்தில் நாங்கள் சத்தியம் பெற்று சொல்றோம் தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஒருபோதும் வைத்து பிற்கு பீகாருக்கோ யூபிக்கோ வந்த வரலாறு இல்லை வரப்போவதும் இல்லை காரணம் எங்களுடைய மொழி ஆளுமை எங்களுடைய நில உழைப்பு எங்களுடைய எங்களுக்கு கிடைத்திருக்கிற தத்துவம் தத்துவம் மரபு தலைவர்கள் இந்த நாட்டை பாதுகாத்து வளர்த்தார்கள் ஏன் போது குறிக்கார்கள் வர்றத நாடு விடுதலையாளர்கள் நாடு விடுதலையாளர்களுடன் இந்தியாவுடைய ஒரே மொழி ஹிந்தி மொழி தான் இந்தியாவுடைய அடையாளம் என்று அறிவித்து விடுகிறார் தமிழ்நாட்டை சேர்ந்த என்னுடைய பாட்டன்கள் முப்பாட்டன்கள் என்னிடங்கால முன்னெற்றிய ஏர்கள் தந்தை பெரியார்கள் பெரும் கிழவன் விதைத்த உதயால் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமா நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே சொந்தமனுக்கு திணி வந்த வேண்டும் தேவமுருக லாபம் உண்டோ விந்தை மொழி எங்கள் மொழி அந்த வீர தமிழ் மக்கள் ஆதி என்போம் இந்திக்கு செல்வார் அந்த இடரை காரி உமிழ்த்திடுவோம் எப்பக்கம் வந்து புகுந்துடும் இந்தி எத்தனை வட்டாரம் கூட்டி வரும் அற்பமன்றும் இந்தியவே அடித்தொழி உன் ஆதிக்கதனை வாங்குவீர் கூவிடு பூஞ்சோலை எங்கள் மாற்ற நினைக்கும் சேர்ச்சாலை ஏங்கியவுடன் தமிழ் தாய்தனை உயிர் உடலை விட்டு நீங்கு வர என்று சொல்லி இந்தி எதிர்த்து போராடணும் இந்து தெரிவிப்ப கூடாதுன்னு சொன்னான் அதனால இந்தி இந்த ஊருக்கு வரல ஆனா யூபிக்கும் பிகாருக்கு இந்தி போச்சு யூபிக்கும் பிகாருக்கு இந்தி தாய்மொழி இல்ல இங்கே இந்தி பேசுகிற சகோதரன் உங்க வீட்டுக்கு வர்றவங்க உன் மதர் டங் என்னன்னு கேளுங்க உன் தாய்மொழி என்ன கேளுங்க அண்ணா என் தாய்மொழி கணோஜ் நாம்பா அண்ணா என் தாய்மொழி அவோதி நாம்பா அண்ணா என் தாய்மொழி மைதிரி நாம்பா அண்ணா என் தாய்மொழி சாந்தி நாம்பா தேச பெருமை தேசபற்று நாம இந்தியர்கள் சொல்லி பிகார் யூபி மீது இந்திய திணித்தார்கள் பிகார் யூபி இந்திய திணித்தார்கள் அந்த பாவம் பிகார் காரணம் யூபி காரணம் வழிய இந்திய படிச்சான் ஒன்னாம் கிளாஸ்ல கட்டாய பாட ஹிந்தி ரெண்டாம் கிளாஸ்ல கட்டாய பாட ஹிந்தி மூணாம் கிளாஸ்ல கட்டாய பாட ஹிந்தி சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் அறிவியலையும் சமூக அறிவியலையும் ஹிந்தியில எடுத்தான் நகி நகி என்ன எனக்கு இந்த இந்தி வரமாட்டேங்குதான் அப்பம் பார்த்த ஆடு மாடு மைக்கிறதுக்கு திருப்பி போனான் அப்பம் பார்த்த செருப்பு தைக்கிற விலையை திருப்பி வேலைக்கு போனா அப்பம் பார்த்த ஏர் ஓட்டுற விலையை அப்பம் பார்த்த விவசாயத்தை மீண்டும் ஸ்கூலுக்கே போக முடியாம கல்லூரிக்கே போக முடியாம பிகார் காரணம் யூபி காரணம் ஸ்கூல் இடைநீட்டல விட்டுட்டு பாதியோட ஸ்கூல விட்டுட்டு எப்படி எதுக்கா ஸ்கூலுக்கு போல கேட்டா இந்த கணக்கே விளைங்க இந்த இங்கிலீஷே எனக்கு விளங்கு இங்கிலீஷ் வாத்தியார எம்என் சொன்னோம்ல அது மாதிரி பிகார்காரன் யூபி காரன் கட்டாயம் படிக்க சொன்னதுனால கட்டாயி படிக்கூட்டு அன்றாடம் கிடைச்சு பதினாறு வயசு பதினேழு அந்த வீட்டுல அப்பா அம்மா ரூபா ஏதாவது வெளிநாட்டுக்கு போனா இன்னும் கை நேரம் சம்பாதிக்காமா நம்ம படிச்ச அரவரை ஹிந்திக்கு ஆங்கிலம் அறிவுக்கு அமெரிக்காவில வேலை கொடுப்பான் தமிழ்நாட்டுக்கு போறான்னு இந்த ஊருக்கு வந்தான் இருநூறு ரூபாய் கொடுத்தான் பார்க்க மறுத்த வேலைய இந்திய ச இருபத்தி எட்டு லட்சம் பேர் இந்திய தன் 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 தாத்தா பாட்டி அப்பா பள்ளி கல்வியை மறந்துட்டு தாய்மொழியில இருக்காதனால யூபி காரணம் அந்த சகோதரன் நம்ம ஊருக்கு வேலைக்கு வந்துட்டான் நம்ம இந்தி படிக்காதனால நம்ம இந்தி படிக்காதனால என்ன தெரியுமா இந்தி தெரியாது போரா என்று சொன்ன தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்பு இதை அமைச்சர் வளர்ந்த மாநிலத்தில் முதலிடத்தில்

தானே எனக்கு நல்லா ஆட தெரியும் எனக்கு நல்லா பாட தெரியும் எனக்கு நல்லா எழுத தெரியும் நான் நல்லா கவிதை எழுதுவேன் நான் நல்லா இசையமைப்பேன் நான் அழகா இருக்கேன் அப்படின்னு சினிமா துறை நோக்கி இந்த இளங்கலங்கு வரல எங்கோ வடுகப்பட்டியில் பிறந்த பேயர் தேவைய மகனாக பேரனாக பிறந்த எங்க கள்ளிக்காட்ட வித்தியாசம் கொடுத்த வைரம் எனக்கு தண்ணீர் தேசம் அமைக்கத் தெரிகிறது என் தமிழை கொண்டாடப்படுகிறது நான் ஆடிய ஆடிய கலைகள் அறுபத்தி நான்கு ஆய கலைகள் கத்தது போல் என் தமிழ் அன்னையை பாராட்டுகிறேன் போட்டுகிறேன் என்று தன் சாதிக்காரர்களால் ஒழுக்கப்பட்டு தன் ஊருக்காரனால் ஒழுக்கப்பட்டு எப்படி போனாலும் சென்னையில பழச்சுக்கோன்னு தன் கவிதையை தூக்கிட்டு சென்னைக்கு வந்தாரு இன்னைக்கு தமிழ்நாட்டில் அல்ல ஒட்டுமொத்த உலக தமிழர்களின் ஒப்பட்ட கவிதாக வைரமைத்து நிற்கிறான் இசை ஆணியலே ராஜா ஊருக்குள் இசையமைத்தார் தீக்கன்றான் கிளம்பி வந்தார் சென்னைக்கு கோடமாக்க வந்தது இன்று உலகமே பாராட்டுகிற இசையாணி இளையராஜாக இந்த கோடம்பாக்கம் வளர்த்து விட்டிருக்கிறது அனிருத் எத்தனையோ வெடிநடங்காத இசையமைப்பாளர்கள் எத்தனையோ கதாசிரியர்கள் எத்தனையோ நடிகர்கள் நடிகைகள் எத்தனையோ திரைப்பட பாடராசி என்று இந்த சினிமாத்துறை வளர்ந்திருக்கல தமிழ் தமிழ் சினிமா என்றால் கோடமாக்கிறோம் கோடம்பாக்கம் பிழைத்துக் கொள்ளாண்டிருக்கல உங்களை போல என்ன போல சாதாரண சாமானியன் விஜய் ரெண்ட இருநூறு கோடி ரூபா எவ்வளவு இருநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாருன்னா தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டாராக நடிகர் விஜய் இருக்கிறாருன்னா இது மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் தமிழ்நாட்டுக்கு விஜய் போல் பக்கத்தில் பவன் கல்யாணம் இருக்காரு மூலையை மட்டும் போய் மோடிட்டு அடகு வச்சுட்டு கொஞ்ச நாள் காவி சாயம் இருக்க பவன் கல்யாண் சாதாரண பவன் கல்யாண் உச்சபட்ச நித்திர நடிகர் தெலுங்கு தெலுங்கு சினிமாவுடைய உச்சபட்ச நடிகர் பக்கத்தில் கர்நாடக ராஜகுமார்

ஜார்க்கண்டுக்கு நடிகர் இருக்கானா இந்த ஜார்க்கண்டுக்கும் யூபிக்கு பீகாருக்கு மத்திய பிரதேசக்கும் ஒரிசாவுக்கு ஒரே ஒரு அபிஷேக் பச்சான் ஒரே ஒரு அமிதாப் பச்சான் ஒரே ஒரு சாருக்கா எல்லாம் மும்பை எடுப்பான் எல்லா சினிமாவும் ஹிந்தியில் எடுப்பான் மராக்கிய சினிமா இல்ல ராஜஸ்தான் சினிமா இல்ல ஒரியால சினிமா இல்ல வங்கத்தில சீமா இல்ல எல்லாம் பாலிவுட் எல்லாம் முந்தைக்கு வா ஏன்னா ஹிந்தி பிரைடு ஆனா நம்ம ஊர்ல தெலுங்குக்கு ஒரு சினிமா தமிழுக்கு ஒரு சினிமா கன்னடத்துக்கு ஒரு சினிமா ஏன் தெரியுமா பேராசான் அண்ணாயிர பெருமகன் தமிழ் தமிழ்சீமாவை கட்டி எழுப்பினார் தமிழ் கட்டி எழுப்பினார் இயக்குனரை விட நடிகரை விட பல மடங்கு சம்பவத்தை வாங்கி வசனகர்த்தாவாக கதைகளை தமிழ் சமூகத்தில் கொடுத்து தமிழை கோயிலாக உயர்த்தி தமிழ மொழி தமிழ நாளுமை அன்னை தமிழ மொழி என்று உழைக்கு சொன்ன கலைஞரங்க பெருமகன் தமிழ் சினிமாவை கட்டி எழுப்பினார் அவர்கள் போட்ட பாதையில் வந்து விட்டுக்கிட்டு ஒருவேளை உத்தரப்பிரதேச விஜய் பிறந்திருந்தா

இதுதான் சாப்பிடணும் வண்டியில் ஏற்றா பச்சை பயிர் வந்து அப்படி அப்படின்னு வச்சிருப்பாரு ஒருவேளை அவர் ஒரு மெனு கோஸ் வச்சிருந்தாருன்னா நேரி சப்பாத்தியா இட்லியானு அவருக்கு தெரிஞ்சுதான் அவர் தெரியும் மேடையில் கூட எத்தனையோ ஆண்களுக்கு இங்கே எல்லா ஆண்களுக்கும் ராத்திரி வீட்டில் சாப்பாடு என்னன்னு தெரியாது தெரியுமா உட்காந்தா தட்டு வரும் தட்டில் சோறு வரும் சோறில் மீன் குழம்பு வரும் மீன் குழம்பு உப்புலாட்டா பார்த்து ஏண்டி சோத்துல உப்பு கேட்போம் ரசத்துல ஒப்புலையே ரசம் விச மாதிரி இருக்கேன்னு யாரு எல்லா அம்பளம் கேட்பான் இந்த அக்காட்ட போய் அக்கா நீ என்னக்கா வேலை பாடுறேன் கேட்டா நான் வீட்டில் என்ன வேலை பார்க்கறேன் சும்மா தானே இருக்கேன் என்ன சொல்லுவாங்க நான் சும்மாதானே இருக்கேன் உங்க வீட்டுக்காரங்க அவருங்க கோடம்பாக்கத்துல டீ மாஸ்டரா இருக்காரு உங்க பிள்ளைங்க அவன் புரோட்டா மாஸ்டரா இருக்கான் அவன் ஆட்டோ ஓட்டுறான் அவர் கை நிறைய ஆட்டோ ஓட்டி சம்பாரிச்சு கொடுக்கறாருங்க நான் என்ன திங்கட்டு வீட்டை தானே உட்கார்ந்துருக்கேன் நீ அம்மாக்கள் உலகிய என் அம்மாக்கு சொன்ன உளவியல் அதான உளவியல் இந்த சும்மாதானே இருக்கு சும்மாதானே இருக்குன்னு பெண்கள சொன்ன ஒரே ஒரு தலைவன் தான் சொன்னான் என் அம்மா சும்மாவா இருக்கா சும்மா இருக்காங்க காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு ராத்திரி சாப்பிட்டு போட்ட பத்து பாத்திரத்தை தேய்ச்சிட்டு வீட கூட்டி மொழிகி முத்தம் தெளிச்சு கோலம் போட மாரடி மாசம் வந்தா கோலம் போட்டுட்டு நடந்து போய் அண்ணாச்சி வரை ஒரு பால் பாக்கெட்டை வாங்கி காப்பியோ டீயோ வச்சு அம்பர் ஆலை எழுப்பி இந்தாங்க குடியு கொடுத்துட்டு புலவத்தில் கொடுத்துட்டு ஒரு முனக்கு குடிச்சிட்டு இதே கிராமமா இருந்தா ஆட்டு மாட்டுக்கு தண்ணி வச்சு ஆட்டு மாட்டை போய் விவசாயம் பார்த்தா ஆட மாட எழுப்பி கட்டிட்டு காலையில இட்லியோ தோசையோ ஏதோ ஒண்ணு ஊத்தி அம்பர் ஆலை கொடுத்துட்டு வேலைக்கு போமா ஆம்பளையால முத டீ அஞ்சு மணி வீட்டை குடிப்பான் ஆறு மணிக்கு முக்கிய டீ கடைக்கு போயிடுவான் ரெண்டாவது டீ மூணாவது காய சுகம் இட்லிக்கு வந்துடுவான் இதெல்லாம் முடிச்சிட்டு மதியம் ஏதோ வீட்டுல போய் இரநூறுபா சந்திரத்துக்கு பத்து பாத்திரத்தை தேய்ச்சிட்டு மதிய சாப்பாட்டை ஏதோ பேடி வச்சுட்டு மதியம் ஒரு மணி நேரம் தூங்குவான் சாயங்காலம் இதே ஒரு சாப்பாடு கிராமமா இருந்தா ஆம்பளை பார்க்கிற எல்லா வேலையும் பார்ப்பான் கடைசியா தூங்கிட்டு முதல்ல எந்திரிச்சிட்டு அப்பம் பாக்குற எல்லா வேலையும் பாப்பா அப்பம் பாக்குற எல்லா வேலையும் பார்ப்பான் சமைச்சு போடுற எந்திரமா இருப்பான் சமைச்சு போடுற எந்திரமா இருப்பா வீட்டுல வர எல்லா சடங்கையும் செஞ்சு போடுற தெய்வமா நிப்பா அப்ப நிக்கவ அப்ப ஏறு ஓட்டுனா அம்மா வதவதப்பா அப்ப பாத்துக்கிட்டா அம்மா களை எடுப்பா அப்ப ஆடு மாடு வைக்க போனா அம்மா பின்னாடியே கறி கஞ்சி கட்டி கஞ்சி தூக்கிட்டு போவா ஆம்பளை பாக்குற எல்லா வேலையும் பொம்பளை பாத்தா ஆனாலும் இந்த பேரன்சன் அனுசமா பொம்பளை தானே சும்மா தானே இருக்கேன்னு ஏழான பேச்சு போது இந்த இந்த அழுகுகளுக்கு ஒரே ஒருத்தர் கிடைச்சு வடிவேல் சொன்னது போல் யாருக்கு அப்பாயின் எங்க தலைவருக்கு கேட்டது போல் உங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கேட்டது என் அக்கா என் மகன் என் அம்மா வீட்டில் ஒன்று சும்மா இருக்கவில்லை அவர்கள் கேட்ட ஊதியத்தை மாதம் ஆயிரம் ரூபாயை நான் மகனின் உரிமை தொகையாக கொடுக்கனு சொன்னாரு இந்த ஆயிரம் ரூபாய் நீங்க கோட்டை வெட்டிடுவீங்க சிறுபாடு செத்துருவீங்க தங்க நகையா வாங்கி போட்டுருவீங்க காரா வாங்கி பாட்டு நான் சொல்லவில்லை ஆனால் வீட்டில் சும்மா தானே இருக்கிறாள் பெண் வேலனை ஏழனை அவன் ஒன்று சும்மா இல்லவில்லை அவர் உழைப்பு கேட்ட சம்பளத்தை உரிமையை அரசு கொடுக்கறதென்று என்று கொண்டாந்து சேர்த்தார் தெரியுமா கொண்டாந்து சேர்த்தார் தெரியுமா அதுதான் உங்கள் உங்களுடைய அன்பு பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அன்பு முதலமைச்சர் இதைத்தான் மகளிர் மாண்பு அவளை ரத்தமும் சதையுமாக உன்னோடு பிறந்த அம்மா உன்னோடு பிறந்த தங்கை உன்னோடு பிறந்த அக்கா உன்னோடு சக மனுஷியாக முதல் பழக்கப்பட என்று திட்டத்தை கொண்டு வந்த போது பக்கத்துல கர்நாடகா ஏலனம் பண்ணா மகாராஷ்டிரா ஏலனம் பண்ணா இங்க அடிமை எடைப்பாடிகளும் ஆடு அண்ணாமலைகளும் ஏலனம் பண்ணா இன்னைக்கு தமிழ்நாடு செய்து போட்ட திட்டத்தை டெல்லி நாங்க ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுக்குறாங்க குஜராத் நாங்க மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க பீகார் நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க தமிழ்நாடு வழிகாட்டியது எங்கள் தலைவர் வழிகாட்டினார் அந்த இயக்கம் தான் இளைஞரணையை வைத்துக்கொண்டு மூன்று இலக்கோடு இந்த கூட்டம் நடத்துவது ஒன்று இந்தி என்ற மொழியை எங்கள் எங்களது திணிக்காதீங்க ஏன் இந்திய திணிக்காதுன்னு சொல்கிறோம் இந்தியில் அறிவியலால் அறிவியல் இல்லை இந்திய இலக்கான விளக்கியங்கள் இல்லை இந்திய சர்வெட்ட மொழி இல்லை உங்களுடைய நாம்பு அமைச்சர் சொன்னாரே உங்கள் அமைச்சர் சொன்னாரே உங்களுக்கு தெரியுமா உலகின் மூத்த மொழி என்று தமிழை நான் கொண்டாடுவோம் மூத்த மொழி என்பதற்காக நான் இந்தியாவுடைய ஹிந்தி பேசுவோம் தெலுங்கு பேசுவோம் கன்னடம் பேசுவோம் மலையாளம் பேசுவோம் மராட்டி பேசுவோம் தமிழை பேச என்று சொல்லவில்லை எங்கள் தமிழை எங்களை பேச விடுங்கள் எங்கள் தமிழின் ஆட்சி மொழி நடத்துங்கள் என்று நாங்கள் சொல்கிறோம் எங்களுக்கு மொழி வரலாறு என்று இந்தியாவோட ஆட்சி மொழியாக இந்தியை அறிவிக்கிற போது பெரும் மரியாதை ஜனநாயகத்தின் மனம் என்று நாம் இன்று போராட்டுகிற போரா பாராட்டுகிற ஜவஹர்லால் நேரு அவர்கள் பெரும்பான்மை மக்கள் இந்தியை பேசுகிறார்கள் அதனால் இந்தியாவுடைய ஆட்சி மொழி இந்திய என்று சொன்னார் எங்கள் ஆசான் அறிவுரை ஆசான் பெரிய அண்ணா தான் கேட்டார் பெரும்பான்மை மக்கள் இந்திய பேசுகிறார் இந்திய இந்தியா இந்தியாவுடைய தேசிய விலங்கு என்று கேட்டார் அதுக்கு ஜவஹர்லால் சொன்னார் இந்தியாவுடைய தேசிய விலங்கு சிங்கம் என்று சொன்னார் இன்னைக்கு புலி இந்தியாவுடைய இந்தியாவுடைய தேசிய விலங்கு புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்திரா காந்தி அமையாத புலியாக மாத்திட்டாங்க அதுக்கு முன்னாடி சிங்கம் ஏன் சிங்கத்தை தேசிய விலங்கு அறிவிச்சிங்கன்னு பெருமரியாதைக்குரிய பேரன் அண்ணா ஜவஹர்லால் நேரு கேட்டபோது ஜவஹர்லால் நேரு சொன்னார் சிங்கம் காட்டுக்கு ராஜா சிங்கம் வேட்டைக்கு போனால் தனித்து போகும் ஒரு சிங்கம் இருந்தால் காடே சிறப்போடு கேட்டார் பெரும்பான்மை தத்துவம் என்றால் இந்தியாவில் இருபத்தி விடுக்காடு மக்கள் இந்தி பேசுகிறார்கள் பெரும்பான்மை மக்கள் இந்தி பேசுவதால் இந்தியாவுடைய ஆட்சி மொழி இந்தி என்று நீங்க சொல்லுவது என்றால் இந்தியாவுடைய தேசிய விலங்காக இருப்பதற்கு தானே தகுதியானது அதுதானே அதிகமா இருக்கிறது எப்படி சிங்கத்தை என்று கேட்டார் அவருக்கு பதில் இந்தியாவுடைய தேசிய பறவை என்று வாழ் வந்த போது திரு மணியாக ஜவஹர்லால் நேரு அவர்கள் தேசிய பறவை மயில் என்று சொன்னார் இருக்கிற பறவைகளே ரெக்கையும் தோகையும் அதிகம் கொண்டது மயில் அதான் இந்தியாவுடைய தேசிய பறவை மயில் வித்தார் எங்கள் அண்ணா கேட்டார் உங்கள் பெரும்பான்மை தத்துவம் சரி என்றால் தெருக்கு பெரு பறக்க அண்டங்காக்கா தானே தேசிய பறவை அறிவிக்க முடியும் காக்கா அதிகமா இருக்கு மயிலா அதிகமா இருக்கு ஏறிடத்தில் பதிலில்லை அப்போது எங்கள் ஆசான் சொன்னான் மொழி என்று வருகிற பெருமை பாக்க மறுக்கிறீர்கள் நாய்க்கும் நரிக்கும் பருவ பார்க்கிறீர்கள் இந்தியாவில் ஒரே ஒரு மொழிதான் சிறுமியோடு பிறந்த மொழி தேமா இனிமா வாய்ப்பாடுகளை கொண்ட மொழி ஐயாயிரம் கால வரலாற்றை கொண்ட மொழி அந்த ஐயாயிரம் ஆண்டு கால வரலாற்றில் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பான் இரும்பை தமிழன் கண்டுபிடித்தான் என்பதை உலகிற்கு எங்கள் எங்கள் தலைவர் உங்கள் முதலமைச்சர் பயசாட்டியிருக்கிறார் அந்த தமிழ்நாட்டின் பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இந்தி செத்து போன சமஸ்கிருதம் ஆங்கிலம் பரா ஆங்கிலம் மைதிலி சாந்தலி மராத்தி குஜராத்தி காஷ்மீரி கன்னடம் தெலுங்கு தமிழ் மொழியை ஒற்றை மொழி இந்தி மொழியை இந்தியாவின் மொழி ஆக்காதீர்கள் இந்தியா ஏனென்றால் இந்தியா என்பது எல்லோருக்கும் சொந்தமான நாடு நாம் போராடுகிற போது நீங்க கட்டிய வரிப்பணத்தில் ஒரு ரூபாய் கட்டினால் நமக்கு இருபத்தி ஒன்பது காசு கொடுத்து விட்டு நம் குடிக்கிற சிகரெட்ல நம்ம குடிக்கிற பால்ல வைக்கிற நெத்தி பொட்டுல போடுற செருப்புல நீங்க பேசுற செல்போன்ல நீங்க போடுற சட்டையில நீங்க சீவுற சீப்புல எல்லாத்துலயும் வரி அப்படி ஒன்றிய அரசுக்கு வரியா கட்டுகிறது அந்த வரியை நம்மிடம் ஒரு வாங்கி நமக்கு திரும்ப இருபத்தி ஒன்பது மோடி அரசு கொடுக்கிறார் இதே பீகாருக்கு ஒரு ரூபா வாங்கி மூன்று ரூபா கொடுக்குறாரு யூபிக்கு நாலு ரூபா கொடுக்கிறாரு எங்கள் வரியை உயரிய வரியை கொடுக்கணும் கேட்கிறோம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் நாங்கள் முப்பத்தி இருக்கிறோம் நீங்க மக்கள் தலைவர் குறைவாக இருக்கிறீர்கள் நீங்க மக்கத்தொகை போதா கைகள் பிஹாரும் யூபியும் மக்கத்தொகை அதிகமாக இருக்கிறான் மக்கத்தொகை கட்டுப்பாடு சட்டம் என்ற போது தமிழ்நாடும் ஆந்திராவும் கர்நாடகாவும் கேரளாவும் நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொல்லி இரண்டு குழந்தைகளை பெற்றால் போதும் என்று இருந்தோம் நம்ம தாத்தா கூட்டம் எட்டு குழந்தை ஒன்பது குழந்தை பத்தாம் ஆனால் தமிழ்நாடு குடும்ப கட்டுப்பாடு சட்டம் பின்பு இரண்டு குழந்தை பெற்றால் போதும் என்று கட்டுப்படுத்தினோம் நம்முடைய பாராமரிப்பு அறிக்கை குறைந்தான் ஆனால் பிஹா யூபி கட்டுப்படுத்தல எண்பது பேர் பத்தாது நூத்தி அறுபது பேர் பிவா யூபி குடும்பம் பிஹாருக்கு நாற்பது பத்தாவது எண்பது கொடுக்கிறான் நாற்பதுக்கு தமிழ்நாடு முப்பத்தி ரெண்டு ஆக்குகிறான் அப்போதான் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு முடிவை எதிர்த்தார் இந்த மோடி அராஜக ஆட்சியை எதிர்த்து தமிழ்நாட்டை பிரச்சாரம் செய்து கொண்டு அன்பு கொண்ட நண்பர்களே ஹிட்லர் என்கிற கொடுமையாக இருந்தார் அந்த ஹிட்லர் தானுடைய ஜெர்மான் ஜெர்மன் தான் பெரிய நாடு என்றும் தான் பேசுகிற ஜெர்மானிய முடிதான் பெரிய மொழி என்றும் ஜெர்மன் தான் உலகில் மூத்த குடி என்று பேசி பேசி பதறினான்

இந்தி பேசுவன் தான் உயர்வானை அழித்து யூபி அளித்து விட்டுலோடு ஒப்பிடுவதற்கு எல்லா தகுதியும் பெற்ற நரேந்திர மோடி பார்க்கிறார் அங்கு துணையோடு இருந்தார் இங்கு தந்தை பெரியார் பெற எண்ணா முத்தமிழந்த கலைஞரின் துணையோடு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார் அங்கு ஹிட்லரை சோசப் ஸ்டாலின் வீழ்த்தினால் நரேந்திர மோடியின் தத்துவத்தை தமிழ்நாடு திராவிடம் வீழ்த்தும் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்